அண்டர் உலகும் சுழல. அண்டர் உலகும் சுழல எண் திசைகளுஞ் சுழல அங்கியுமுடன் சுழலவே. அலைக்கடல்களுஞ் சுழல அவுணருயிரும் சுழல அகில தலமுஞ் சுழலவே. மண்டல நிறைந்த ரவி சதகோடி மதியுதிர மாணப்பிரங்கி அணியும் மணி ஒலியினிற் சகல தலமுமருளச் சிரம வகை வகையினிற் சுழலும் வேல். தண்டமுடனும் கொடிய பாசமுடனும் கரிய சந்தமுடனும் பிறைகள் போல் தந்தமுடனும் தழலும் வெங்கணுடனும் பகடு தன் புறம்பருஞ்சமனையான். கண்டு குலையும் பொழுதில் அஞ்சலெனமென் சரண கஞ்சமுதவும் கருணைவேள். கந்தன் முருகன் குமரன் வண்குரவர் தம் புதல்வி கணவனடல் கொண்ட வேலே. கணவனடல் கொண்ட வேலே.